அன்பர்களே, இன்று நாம் செங்கனூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். கும்பகோணம் திருப்பனந்தாள் சாலையில் நெடுங்கொல்லை கிராமத்திற்கு அருகில் சேங்கனூர் உள்ளது. இதன் பழைய பெயர் சேங்கலூர். 63 ஒருவராகிய சண்டிகேஸ்வர நாயனார் அவதரித்த ஊர். இங்கு மலையப்ப சுவாமி கமலச்செங்கனுடன் காட்சி தருவதால் சேங்கனூர் என்று ஆயிற்று. தாய் பசுவாகிய பெருமாளுக்கு கன்றாக பெரியவாச்சான் பிள்ளை இங்கு அவதரித்தமையினால் சேங்கன்றின் ஊர் சேங்கனூர் ஆயிற்று என்பது ஐதீகம். இவ்வூரில் பூர்வசிகை அந்தணர்கள் யாமுன தேசிகருக்கும் நாச்சியார் அம்மாளுக்கும் 1227ஆம் ஆண்டு ரோகிணி நாளில் பிறந்த ஆண் மகவு கிருஷ்ணசூரி என்னும் பெயரில் வளர்ந்தது. சிறுவயது முதலே அக்குழந்தை திருமால் மீது அதீத பக்தி கொண்டிருந்தார். அந்த கால வழக்குப்படி அவருக்கு திருமணமும் நடைபெற்றது. தன் மனைவி, பெற்றோர், உற்றார் உறவினர்களுடன் திருமலை செல்ல திருவேங்கடமுடையானை தரிசித்த பின் அனைத்தையும் மறந்து அனைத்தும் வேங்கடவனே என்று வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் திருமலையில் ஒரு நாள் மலையப்ப சுவாமியை வைணவ பெரியவர் வடிவில் வந்து ஊருக்கு திரும்பிச் சென்று உற்றோரின் ஆசைகளை நிறைவேற்றுமாறு கூறினார். அதற்கு கிருஷ்ணசூரி தமக்கு வெங்கடாஜலபதியை பிரிய மனமில்லை என பெரியவர் திருமலை கருவறையிலிருந்து ஆராதனை செய்யும் சால கிராமம் ஒன்றை தந்து அதனை ஊருக்கு எடுத்து சென்று அதனை திருமலையப்பனாக வழிபடுமாறு கூறியதுடன் தக்க சமயத்தில் அவரே திருவுருவம் தாங்கி சேவை சாதிப்பார் என்றும் கூறினார். சாலக்கிராம கல்லுடன் கிருஷ்ணசூரி சேங்கனூர் திரும்பினார். தினமும் சேங்கனூர் கொள்ளிடம் கரையில் ஒரு மரத்தடியில் அதனை வைத்துவிட்டு நீராடி பின்னர் அதற்கு திருமஞ்சனம் செய்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு முறை அவ்விதம் வைத்துவிட்டு நீராடி விட்டு வரும்போது சால கிராமத்தை காணவில்லை. அதனால் பல நாள் அன்ன ஆகாரம் என்று வருந்தி நின்றார். ஒரு நாள் இரவு அவர் கனவில் திருவேங்கடமுடையான் தோன்றி சால கிராமம் தொலைந்த இடத்திலேயே தேடுமாறு கூறினார். அவ்வாறு கொள்ளிடக்கரையில் தேடி பார்த்தபோது பெருமாளின் திவ்ய விக்கிரகம் கிடைத்தது. அதனை வண்டியில் ஏற்றி எடுத்து வரும்போது ஓரிடத்தில் வண்டியின் அச்சு முறிந்திட அந்த இடத்திலேயே கோவில் எழுப்பி பெருமாளை பிரதிஷ்டை செய்தார். பின்னர் கிருஷ்ணசூரி ஸ்ரீரங்கத்தில் வசித்த போது அவருக்கு பெரியவாச்சான் பிள்ளை என பட்டம் வழங்கி சிறப்பிக்க பெற்றது. இவரே திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் செய்தவர் என்பதால் வியாக்கியான சக்கரவர்த்தி என பெயர் பெற்றார். இவரே திவ்ய பிரபந்த பாசுரப்படி ராமாயணத்தையும் தொகுத்தவர். இவர் எழுப்பிய இக்கோவில் கிழக்கு நோக்கியது. முன்புறம் 5 நிலை ராஜகோபுரம். உள்ளே நுழைந்தால் பிரகார மண்டபத்தில் பலிபீடம், அடுத்து முன் மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை உள்ளன. கருவறையில் வெங்கடேச பெருமாள் ஆஜானுபாகவாக திருமலையில் உள்ளவாறே காட்சி தருகிறார். பெரும் வரப்பிரசாதி. வெளிச்சுற்றில் கருடன், பெரியவாச்சான் பிள்ளை, சக்கரத்தாழ்வார் சன்னதிகள் உள்ளன. கருவறை மூலவருக்கு எதிரே கொடிமரம் இல்லை. மாறாக சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு எதிரே கொடிமரம் உள்ளது தனிச்சிறப்பு. திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து நேர்த்திக்கடன்களை செலுத்துகின்றனர். பல குடும்பங்களுக்கு இவரே குலதெய்வம். வெள்ளி சனிக்கிழமைகளில் இவரை தரிசிப்பது சிறப்பு. தை மாதம் பெருந்திருவிழா, புரட்டாசி சனிக்கிழமைகள், ஏகாதசி, ஆவணி, ரோகிணி, கிருஷ்ண ஜெயந்தி போன்றவை இங்கு விழா நாட்கள். திருமணப்பேறு, மகப்பேறு, வியாபார அபிவிருத்தி, கல்வி முன்னேற்றம் என பல வேண்டுதல்களை பக்தர்கள் இங்கு வேண்டி நிற்கின்றனர். முடியிறக்குதல், காதுகுத்தல் போன்ற நேர்த்திக் கடன்களை செய்கின்றனர். சகல நலன்களையும் தரும் செங்கனூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாளை வழிபட்டு குருவருளும் திருவருளும் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.